Welcome to Manju Tailor. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, 38 இன்ச்சு மார்பு சுற்றளவுடையவங்களோட ஸ்லீவோட கட்டிங் தான் பார்க்க போகிறோம். பாருங்க, கையோட உயரம் 6 இன்ச்சு வச்சுருக்கேன். இவங்களுக்கு ஆம் கோல் வந்து 8.75, அண்டர் ஆர்ம்ஸ் வந்து 7.75, அப்புறமா கை சுற்றல் வந்து 6.75. எக்ஸ்ட்ரா வந்து நம்ம 1.5 இன்ச்சு எடுத்துக்கணும். இங்கேருந்து நம்ம 3 இன்ச்சு டவுனில் மார்க் பண்ணிக்கணும். இந்த ஷோல்டரை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு ரெண்டு ஸ்லீவுக்கு நாலாக ஃபோல்டு பண்ணணும். இந்த பாருங்க, நான் வந்து சொல்லி கொடுக்கறதுக்காக ஒரு ஃபோல்டு தான் போட்டிருக்கேன் நான். நீங்கள் வந்து ரெண்டு ஸ்லீவுக்கு ரெண்டு ஃபோல்டு போடணும். அப்போது 38 இன்ச்சுக்கு 8.75. இதை பாருங்கள், இன்ச்சு டேப் வச்சு இங்கிருந்து இது வரைக்கும் அளந்தா 8.75 வரணும். 8.75 அளந்துக்கணும். அதுக்கப்புறமா அண்டர் ஆர்ம்ஸ் வந்து 7.75 வருதான்னு பார்த்துட்டு நம்ம அளந்துக்கணும். அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கணும். இது அதே மாதிரி 6.75 மார்க் பண்ணிட்டு 1.5 இன்ச் துணி எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். வச்சுட்டு இதுதான் வந்து 38 இன்ச்சு ஓட ஸ்லீவோட கட்டிங். அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ புதுசாக ஒரு அந்த கவர் தட்டு வெட்டுறோம் இல்லைங்களா, அதுக்கு ரெடிமேடாக வந்திருக்கு. அது இப்போ வாங்கியிருக்கோம். அதை வச்சு நம்ம ஈஸியாக எப்படி ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த ஸ்கேல் ஒன்று வாங்கிக்கோங்க. ஒன்று 30 ருபீஸ் தான். வாங்கிட்டு இந்த மாதிரி வச்சு இப்படி வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டா நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட்டோட ஆம்கோல் கிடச்சிடும். பிகினர்ஸ் எல்லாம் இதை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இதுதான் வந்து ஃப்ரண்ட்டுக்கு வரைகிறதுக்கு உண்டான ஸ்கேலு. இது மாதிரி தான் நீங்கள் வரையணும். புதுசாக கற்றுக்கிறவங்களாம் இதை பார்த்துட்டு நீங்கள் வரையலாம். இதுதான் வந்து 38 இன்ச்சு மார்பு சுட்டலோடைய ஸ்லீவோட கட்டிங். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நம்ம இந்த ஸ்கேலை வச்சு வரைஞ்சி எடுத்துட்ட பிறகு நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இப்படி தான் நம்ம ஆக்சுவலாக இந்த ஸ்கேல் எல்லாத்தையும் வரைவோம். இப்போ ஸ்கேல் நமக்கு கொடுத்ததுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி தான் வரும். ஃப்ரண்ட் ஆம்கோல் நம்ம இங்கே கோடு போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு சென்டரில் இப்படி வரைகிற மாதிரி வரும். இதை பார்த்துட்டு பிகினர்ஸ் எல்லாம் இதே மாதிரி வரைஞ்சி கட் பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு துணியே நிற்காது.